நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குடும்பத்துல மகிழ்ச்சி எல்லாமே இருக்கு, ஆனா இல்லாத ஒரு சூழ்நிலை, ஒரு நிம்மதியற்ற நிலை, ஒரு மகிழ்ச்சி அப்படிங்கிறது எங்களுக்கு இல்லை. பொருளாதாரத்துல ரொம்ப மிக சிறப்பா இருக்கும், எங்க வீட்டுல எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்கு, ஆனா எங்களுக்கு அந்த சந்தோஷம் மகிழ்ச்சிங்கிறது இல்லை அப்படிங்கிறவங்க இங்க வந்து சந்தோஷி மாதா விரதம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருக்கு. அது வந்து யூடியூப்ல வந்து நீங்க போட்டீங்கன்னா சந்தோஷி மாதா விரதம் இருப்பது எப்படி அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு சில பொருட்கள் வந்து நீங்க அதில் தவிர்க்க வேண்டியது இருக்கும். அது போல அந்த உணவுகளை தவிர்த்துட்டு சந்தோஷி மாதா விரதத்தை நீங்க அதை வந்து தொடர்ந்து கடைபிடிக்கும் போது உங்க வீட்டுல வந்து சந்தோஷம் அப்படிங்கிறது எப்பவுமே நிலைத்து இருக்கும். அப்ப இதுக்கு வந்து நம்ம வந்து பெரிய செலவோ பெரிய யோகங்களோ சாரி பெரிய யாகங்களோ பெரிய பூஜைகளோ எதுவும் நீங்க செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. உங்களோட விரத முறையை நம்ம வந்து ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமா அந்த இடத்துல நம்ம வீட்டுல வந்து எப்பவுமே சந்தோஷமான நிகழ்வுகள் இருக்கும். கூடுதலா பட்டினத்தார் வழிபாடு வந்து குடும்பத்துல மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். ஏன்னா எல்லாத்தையும் இழந்த ஒரு மன்னனா இருந்து எல்லாவற்றையும் இழந்து ஆனா வந்து ஒரு நிம்மதியான நிலையில் வந்து இறைவனடி சேர்ந்தவர் வந்து பட்டினத்தார். அப்ப அவரை நம்ம வழிபாடு பண்ணும் பொழுது நமக்கு வந்து இதெல்லாம் எதுவுமே நிலையில்லாதது. நமக்கு வந்து நல்ல எண்ணங்களும் பாசிட்டிவ் தாட்ஸோட நம்ம வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் மற்றவர்களுக்கு உதவக்கூடிய எண்ணத்தையும் நம்ம கொண்டு வந்து நம்ம வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் கடத்தணும். மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு நிலையில்லாதங்கிற புரிதலையும் கொண்டு வரும். சந்தோஷி மாதா விரதம் இருக்கும்போது நீங்க நினைத்த காரிய வெற்றி, உங்க வீட்டுல சந்தோஷம் நிலைத்திருக்கும். நிச்சயமா இதை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.